அப்படியே பட்ஜெட்டை அறுத்து தள்ளினாங்க சட்டசபையில. ஆஹா, என்ன மாதிரி பட்ஜெட்ரா, லைஃப்லயே இந்த மாதிரி பட்ஜெட்டை யாருமே போட்டது இல்லடாப்பா, அமெரிக்காவில கூட, ரஷ்யாவில கூட, ஜப்பான்ல கூட அப்படின்னு டிசைன் டிசைனா வடை சுட்டாங்க கூட்டணி கொத்தடிமைகள். இன்னைக்கு நான் மட்டும் என்ன இலக்காரமா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாநகர மேயர் பிரியா ஒரு பட்ஜெட் வெளியிட்டிருக்காங்க. இந்த பட்ஜெட் அறிக்கையெல்லாம் பார்த்தோம்னா இதுக்கு மேல நம்ம ஆட்சிக்கு வரமாட்டோம், கடைசி நேரத்துல வக்காலி எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ அடிப்போம், எவன்டா நம்மள கேட்பான், கடைசி நேரம் இதுதான் ஆட்சி, இதுக்கு மேல நம்ம கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது, முடிச்ச சுரண்டி எடுத்துடணும், சென்னை மாநகராட்சியை நக்கி தொடச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் பட்ஜெட் அப்படிங்கிறது இருந்தது. இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னா, மெரினா கலங்கரை விளக்கம் முதல் அண்ணா நினைவிடம் வரை ரோப்கார் சேவையா. முதல்ல இவங்க இந்த மாற்றுத்திறனாளிகள் போறதுக்கு மரப்பாலம் கட்டுறேன்னாங்க. அப்புறம் ஆமை முட்டை போட்டுருச்சு, ஆமை முட்டை போடுற இடத்துல கட்டினதால அதெல்லாம் போயிடுச்சும்பாங்க. அதுக்கப்புறம் இப்ப பாருங்கன்னா இந்த ரோப்காரை வந்து போடுவாங்க. திரும்ப மறுபடியும் வந்து இதே மாற்றுத்திறனாளிகளுக்காக இன்னொரு பாலம் கட்டுற திட்டமும் இருக்கு. அதுல எங்கேயாவது ஆக்டோபஸ் கொட்டை போட்டுருச்சு, அங்கிட்ட ஆமை முட்டை போட்ட மாதிரி இங்க ஆக்டோபஸ் கொட்டை போட்டுருச்சு அப்படின்னு எதையாவது சொல்லுவாங்க. இல்ல ஆக்டோபஸ் விட்டை போட்டுருச்சு, அதனாலதான் பறிஞ்சு போச்சு, சேதமாயிடுச்சுன்னு கூட பின்னாடி கதை நமக்கு சொல்லப்படும். நம்ம காதுதான் ஃப்ரீயா இருக்குல்ல, என்ன வேணாலும் செய்யிட்டு அவங்க நம்மளும் கேட்டுக்கிட்டே இருப்போம். அதாவது மெரினாவுக்கு எதுக்கு ரோப் காரு? பைத்தியமானாங்களாம். பீச்சுக்கு போறவனே அந்த மணல்ல நடக்கிறதுக்கு தான் போறான், ஜாலியா காத்து வாங்குறதுக்கு தான் போறான். ஏன்னா ரோப் கார்ல போயிட்டு வர்றதுக்கு அது என்ன பெரிய பழனி மலையா? ஆஹா, ஏற முடியாதவங்களாம் அப்படியே ஏறி போயிடுவாங்கப்பான்னு. வயதானவர்கள் கூட அந்த மணல்ல அப்படியே காத்தாட நின்றுட்டு அந்த பீச்சோட அழகை ரசிச்சுட்டு வர்றதுக்கு தான். இதுக்கு எதுக்கு ரோப் காரு? இது என்னத்துக்கு? இது ஸ்கீமா போட்டுருவோம், எவனா ஒரு கம்பெனியாரன்ட்ட டெண்டரை விட்டு கமிஷனை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்குவோம், மத்ததை அப்புறம் பார்த்துப்பாங்க, அவ்வளவுதானே மேட்ரு. இவ்வளவு கொள்ளையெல்லாம் இது உண்மையிலேயே நல்ல ஒரு திட்டமா? நீங்க நல்லா யோசிச்சு சொல்லுங்க. எல்லாருமே பீச்சுக்கு போறவங்க தான், யாராவது பீச்சில் ரோப் கார்ல போவாங்களா? அது மாதிரி வீடு இல்லாதவர்களுக்கு 12 கோடியில கண்டெய்னர்ல வீடு கட்டி கொடுக்குறாங்களாம். பா, இப்பதான் இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அரசு நிலம், ராம்சார் நிலம், இதெல்லாம் திமுக ஆட்டையை போட்டு வித்துக்கிட்டு இருக்கான். சமீபத்துல கூட 2000 வீடு கோவில் நிலத்துல கட்டி வித்துருக்காங்க பாத்தீங்களா? கோவில் நிலத்துல 2000 பிளாட்டு கட்டி வித்துருக்காங்க. இதுக்கு சிஎம்டி எப்படி அப்ரூவ்டு கொடுத்தது? வேற எப்படி அப்ரூவ்டு கொடுக்கும்? நம்ம மேயர் பிரியாவோட அப்பா இருக்காருல்ல, அவர் தான் சொல்லுகிறார், நான் சொல்ல. மேயர் பிரியா எனக்கு மகமாரின்னு சேகர் பாபு சொன்னார்ல, கோவில் நிலம் இருக்குல்ல, அறநிலைத்துறை, அதுக்கும் அவர் தான் அமைச்சர். சிஎம்டி அனுமதி கொடுக்கணும்ல, சென்னை மெட்ரோ டெவலப்மெண்ட் கார்பரேஷன், பெருநகர வளர்ச்சி குழுமம், அதுக்கும் அவர் தான் மினிஸ்டர். அப்ப இங்க இருந்து கோயில் இடத்த எடுத்தா இங்க இருந்து நீ பர்மிஷனை கொடு, பிளாட்டை கட்டு, வித்துரு, கொண்டாந்து வாக்கி அரிசியை என்கிட்ட போடு அப்படிங்கிற மாதிரி ஜாலியா ஓடி போச்சு அதெல்லாம். இந்த ராம்சார் நிலத்துல தொடங்கி இந்த மாதிரி கோயில் நிலத்துல இருந்து ஏரி வாய்க்கா கம்மாக்கரை முத விட்டு எல்லாத்தையும் ஆட்டையை போட்டாச்சு. அப்ப வீடு இல்லாதவன் என்ன பண்ணுவான்?
கண்டெய்னர் இருக்குல்ல, வாங்கியாந்து அவனுக்கு கொடுக்குறாங்களாம். அதாவது 20 கோடி ரூபா செலவுல வந்து விளையாட்டு திடல்கள் எல்லாம் மேம்படுத்துறாங்களாம். அது மாதிரி 20 கோடியில வந்து மழைநீர் சேகரிப்பு திட்டங்கள் அமைக்கிறாங்களாம். 12 கோடியில கண்டெய்னர்ல வீடு கட்டி கொடுக்குறாங்களாம். நம்ம எவ்வளவு பிற்போக்குத்தனமா போறாங்க பாருங்க. வாயை திறந்தா முற்போக்கு பேசக்கூடியவங்க தான். ஏதோ இந்த சோமாலியா, எத்தியோப்பியாவில வறுமைக்கு இல்லாதவங்க, வீடு இல்லாதவங்க அங்கங்க கண்டெய்னரை வச்சு கஜம்ஜா கஜம்ஜான்னு குடியிருப்பாங்க, பார்த்திருப்பீங்களா? நீங்க இங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கட்டிட தொழிலாளியா வரக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் தங்கறதுக்கு கண்டெய்னரை கொண்டாந்து போட்டுருவாங்க. போய் தங்கிங்கடா எல்லாம் உள்ளன்னு. அவங்க விடிய விடிய சப்பாத்தியை உருட்டிட்டு காலையில வேலைக்கு வந்துருவாங்க. அந்த மாதிரி நம்மளை பின்னோக்கி தள்ளக்கூடிய வேலை அப்படிங்கிறது தான் இந்த கண்டெய்னர் திட்டம் அப்படிங்கிறது. அது மாதிரி கோடை காலங்கள்ல தூய்மை பணியாளர்களுக்கு மோர் கொடுக்குறாங்களாம். எவ்வளவு பெரிய திட்டம், சூப்பர்ல. மோரா, ஐயோ மோர் கொடுக்க போறாங்க. இனிமே நம்ம எவ்வளவு இலக்காரம் பார்த்துக்க. ஏற்கனவே காலை அவங்க தூய்மை பணியாளர்களுக்கு சோறு போடுறேன்னு சொல்லி புழு புழுத்த அரிசியில சோறு போட்டு அங்கங்க காரி துப்பி நாத்தம் எடுத்துக்கிட்டு இருக்குன்னு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப மோர் போடுறாங்களாம். எதுக்கு? இந்த மூத்திர தண்ணி மாதிரி ஊத்துவாங்க. இந்த நீர்மோர் திருவிழாவில் கொடுப்பாங்கல்ல, அது நல்லா இருக்கும். அதை விட கேவலமா ஊத்துற வேலை தான் நடக்கும் இதுல. வேற என்ன நடக்கும்? இவங்க அப்படியே கட்டஞ்சி கெட்டியா லெசி மாரி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க தூய்மை பணியாளர்களுக்கு சோறு போடுறாங்களாம், மோர் போடுறாங்களாம். அவனை கொண்டு போய் தனியார் கம்பெனியில வித்திய அந்த கம்பெனிக்காரன் தானே அதை செய்யணும். உனக்கு என்ன வேலை மோர் போடுறது? அவன் ஒரு தனியார் கம்பெனிகிட்ட வித்துட்ட அவனுக்கான சம்பளத்தை நீ தனியார் கம்பெனி முதலாளிகிட்ட கொடுத்துட்ற. அப்ப மோர் கொடுக்குற வேலையை அவன் தானே செய்யணும். இதுல என்ன கடைசி நேரத்துல ஏதாவது ஸ்கீமை போட்டு அடிச்சு சாப்பிடுவான். எவனாவது ஓட்டு ஊப்பி இருப்பான், எவனாவது உடன்பிறப்பு 200 ரூபா கொத்தடிமை, டேய் இங்க வாடா, ஒண்ணுமே சம்பாதிக்கல சம்பாதிக்கலங்கிற இந்த மோர் ஊத்துற கான்ட்ராக்டையாவது நீ வச்சுக்க, இதுக்கு மேல குறை சொல்லாத அமைச்சரை, நீ போற இடத்தெல்லாம் சேகர் பாபு வாழ்கன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்க மோரை ஊத்து, எவன் எப்படி கேட்டா என்ன, நீ மோரை ஊத்து அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வேலை அப்படிங்கிறதெல்லாம் நடக்குது. அது மட்டும் இல்லாம நேத்து பாமகவோட அன்புமணி அவர்கள் சொல்லியிருந்தாரு, தமிழகம் முழுக்க பல குவாரிகளுக்கு கடைசி நேரத்துல அனுமதி கொடுக்கப்படுது, எங்க வேணாலும் போ அப்படின்னு. டாஸ்மாக் மூடியா இந்தாண்ட மணமகிழ் மன்றம் திறக்கிறோம், இது குவாரி நோன்றா இஷ்டத்துக்கு, நம்ம சௌரியடா, நம்ம அப்பா நாடுடா இது, எங்க வேணாலும் நோண்டுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருங்கல் குவாரிகளுக்கு எல்லாத்துக்கும் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. பேர்ன எல்லாத்துக்கும் கமிஷனு அடிச்சு நவுத்து பேசிக்கோ. உடன்பிறப்புகளே இந்த 5000 ரூபாய் ஸ்கீமுக்கே என்ன தெரியுங்களா போட்டிருந்தானுங்க, தோத்துட்டோம்னா பழி இந்த கடன்லாம் அடைக்க வேண்டிய பொறுப்பு எடப்பாடி கிட்ட போயிடும், ஜெயிச்சிட்டோம்னா மறுபடியும் வரியை ஏத்திக்குவோம், ஆக மொத்தம் திமுகவுக்கு நட்டம் இல்லை, நாங்க ஜெயிச்சோம்னா கரண்ட் பில்லை ஏத்துவோம், சொத்து வரியை ஏத்துவோம், இந்த 5000 ரூபாய் எப்படி போடணும்னு எங்களுக்கு தெரியும், தோத்துட்டோம்னா கடனை போறா எடப்பாடி பாத்துக்க போறாரு, எங்களுக்கு என்ன, நீ மோர ஊத்து, நீ இப்படி போய் எங்கேயாவது தாய்லாந்து துபாய்னு மகனே நீ டூர் போடா பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்பம் மட்டும் ஜாலியா இருக்கும். இதுதான் கடைசி நேர கொள்ளையடிக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது நடக்குது. அண்டா குண்டா எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கொம்மா தாலி அறுத்து கொடுத்தாலும் சரி, இனிமே உங்களுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. கண்டிப்பா திமுகவுக்கான தோல்வியை மக்கள் உறுதி செய்வாங்க.